ஹாய் குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் ஒரு பாட்டு சொல்லட்டுமா? ஓடி விளையாடு பாப்பா. இந்த பாட்டு யார் சொன்னாங்க? கரெக்ட், பாரதியார் சொன்னார். ஆனால் இப்போ நம்ம எல்லோரும் ஓடி விளையாடுறோமா? எப்பயுமே மொபைலில் மட்டும்தான் விளையாடுறோம். பார்க் போனால் மட்டும்தான் ஓடி விளையாடுறோம். நம்ம இந்த வீடியோவில் நம்ம மறந்த நம்ம தாத்தா பாட்டி விளையாடிய நம் பாரம்பரிய விளையாட்டுகள் சிலவற்றை இந்த வீடியோவில் பார்க்கலாம். பல்லாங்குழி, சொட்டாங்கல் ஆட்டம், பாண்டி ஆட்டம், கொல கொலையா முந்திரிக்கா, கோலிக்குண்டு ஆட்டம், ஒரு குடம் தண்ணி ஊற்றி, பச்சை குதிரை தாண்டுதல், பம்பரம், கில்லி, கயிறு தாண்டுதல், கயிறு இழுத்தல், டயர் வண்டி ஓட்டுதல், கிச்சு கிச்சு தாம்பூலம், ராட்டினம் சுற்றுதல், உப்பு மூட்டை தூக்குதல், ஓடி பிடிச்சு தொடுதல், கண்ணாமூச்சி ஆட்டம், தாயம், ஆடுபுலி ஆட்டம், ராஜா ராணி திருடன் போலீஸ், கோகோ, கபடி, ஓட்டப்பந்தயம். என்ன குட்டீஸ், நம்மளோட பாரம்பரிய விளையாட்டுகள் சிலவற்றை பார்த்துட்டிங்களா? இனிமே மொபைலில் விளையாடாமல் இந்த விளையாட்டுகளை விளையாடி உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.